அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
டேய், உனக்கு என்னடா நேரம்?
வேலை அதிகமா இருந்துச்சுங்க.
என்ன வேலை?
வேலை எல்லா வேலை தான் செஞ்சுட்டு வர முடியும்.
வாடா பயலே.
பின்ன என்ன பண்ண?
டேய், இந்த மல்லிகாபுரி கோட்டையை
ஓ இரு இரு இரு, உங்க சாமான புத்தி அது இருந்தா தான் உனக்கு காட்டு வரும்.
ஆமா தலாரி
பின்னாடி அம்மா மாட்டிக்கிச்சு. இந்தா
என்னுடைய தத்திரடாதே
ஏய், சும்மா வெறியாத்த கூடாது. இது வந்து மத்து, இது
ஐயா.
மத்தா.
பருப்பு காட்டிடுற மத்து. இது எங்க ஆயா செட்டி பெருசா இருக்கும், போட்டு கடையா கடையான கஞ்சி கிடக்கலாம்.
டேய் மத்தாடாதே பெருசா இருக்க உனக்கு தெரிஞ்சதல்ல.
ஏ பருப்பு கடையில மத்தியிலடா குழந்தை அழுதுன்னு ஆட்டுவாங்களே. கிளி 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 கிளி.
நான் வருகின்ற வாசை என்னுடைய நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஓய் அதானே
அதற்காக தான் இந்த கதை.
ஆணை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே.
ஓ
ஆமாண்டா. டேய், இருந்தாலும் என்னுடைய நாட்டு மக்களுக்கு எக்குறை முடியாமல் சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஓ எந்தவித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆனால் என்னுடைய மனதிலே ஒரே ஒரு குறை இருக்கிறது.
ஐயா, என்ன ஐயா மனசு வர உங்களுக்கு?
என்னடா நாட்டு மக்கள் இவரு, என்னடா நாட்டு மக்கள் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு குறவனா என்னடா இருப்பாரு இவர்?
ஆ
நான் இல்ல,
என்ன அரிசி வித்து குறவனா, உப்பு வித்த குறவனா, நெல்லிக்காய் வித்து குறவனா? அரிசியில குறவா, பருப்புல குறவா, உப்புல குறவா, எதுல குறவா,
எல்லாத்திலும் குறை
எதுல குறவா, குறவா, குறவா?
குறைவா குறைவா டேய் குறைவா இல்லடா.
இவரு குறவே இல்லடா.
டேய்,
டேய் மொத்த ஜிலேபி ஆகுது.
ஏண்டா மீன் பிடிக்கிற புத்தி உங்களை விட்டு போதா பச்சா
நான் தான் சொன்னேன் குறவன்னு.
ஜிலேபி இல்லடா, செனகெழுத்துறா அவரு.
அருகட்ட பயலை. ஏண்டா, எனக்கு ஒரே ஒரு மகள்,
ஏங்க சொல்லுங்க.
ஏய்
ஆமாங்க
ஒப்பற்ற மகள் விஸ்வதபாணி.
ஓய் விஸ்வதபானு
விஸ்வபாணி.
அந்த விஸ்வதபாணி யாருக்கு திருமணம் செய்து கொடுத்தேன் தெரியுமா?
சைலண்ட். யார் கையா?
ஏய்
சோனிதாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய
ஆ
ஏய்
இரணையர், அவனுடைய தம்பி இரணையாக்கதன்.
ஆ ஆஹா
ஐயோ பத்து ரூபாய் குத்தானே பத்து அடி அடிப்பானே, இருபது ரூபாய் குத்துட்டியா?
இந்த இருபது ரூபாய் எதற்காக தந்திருக்கிறார் என்றால், நாங்க உள்ள போய் பொம்னேட்டி வேஷம் வெளியே வரணுமா?
அப்ப உன்னை அவரு புரோக்கரா நினைச்சுக்கிறாரு. சீக்கிரம் போய் வர சொல்லுன்றார்.
எந்த தொழிலப்பா செய்ய தொழில் தெய்வம்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
இரணையனுடைய தம்பி இரணையாக்கதனுக்கு மனமுடித்து உடைத்து என்னுடைய மகள்
ஏய் ஆமாங்க.
ஏய்
ஏய்
இரண்டு மாத கர்ப்பிணியாக இருக்க பொழுது
ஆஹா
ஏய்
என்னுடைய மருமக பிள்ளை இறந்து விட்டார்.
ஏய்
ஆஹா
அட பாவமே, மருமக பிள்ளை இறந்து விட்டாரா?
என்னுடைய மருமக பிள்ளை இரணையாக்கதன் யார் கொண்டது தெரியுமா?
ஆமாங்க. ஏ
யார் கொன்றது?
எந்த வைகுந்த வாசனாக விளங்கக்கூடிய
ஏய்
ஏய் பரந்தாமன்.
ஹரி பரந்தாமன், அந்த நாராயணன்
ஏய்
வென்ற அவதாரம் பற்றி அவதாரம் எடுத்து
ஆ
ஏய்
நரகளினால் கோட்டை கட்டி
ஆ
அடடே,
உயிருக்காக வளர்த்தி அதிலே ஒளிந்து கொண்டிருக்கிற நேரத்திலே வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து
ஏய் எடுத்து
பன்றி அவதாரம் எடுத்து
எடுத்து அந்த நரக கோட்டையை கலைத்து என்னுடைய மருமக பிள்ளையை அந்த நாராயணன் கொன்று விட்டார்.
கலைத்து நாராயணன் கொன்று விட்டார்.
என் மருமக பிள்ளை இறக்கின்ற நேரத்திலே
ஏய்
ஆ
என்னுடைய மகள் இரண்டு மாத கர்ப்பிணியாக இருந்தார்.
ஏய் இரண்டு மாத கர்ப்பிணியா இருந்தாங்க.
இப்பொழுது முப்பத்தாறு திங்களாக கர்ப்பமாக இருக்கிறார்.
ஏய் முப்பத்தாறு திங்களாவா?
ஐயோ.
ஒன்றல்லை, இரண்டல்லை,
ஏய் ஏய்
இரண்டல்ல,
மூன்றல்லை,
ஆமாங்க.
மூன்றல்ல.
முப்பத்தாறு மாதங்களாக என்னுடைய மகள் கர்ப்பமாக இருக்கிறாள்.
ஏய் ஏய்
அது கல்லா, மண்ணா, மரமா, செடியா, என்ன அவள் வயிற்றில இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை அப்பா.
என்னடா ஒரு குழந்தை பெத்துக்கினா கூட பத்து மாசம் தான் ஆகணுவாங்க, இவ்வளவு நாளா ஒண்ணுமே பிரச்சனை ஆகலையா?
அதாங்க.
இல்லை, முப்பத்தாறு திங்களாக என்னுடைய மகள் இருக்கின்ற நிலைமையை பார்க்கும் பொழுது என் மனதிற்கே வேதனையாக இருக்கிறது அப்பா,
என்னடா இது?
ஆமாங்க ஆமாங்க.
வேதனையாக இருக்கிறது.
ஏ
பேசிக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய மகளை பார்க்க வேண்டும் என்றே ஆவல் எனக்கு இருக்கிறது.
ஏ ஆமாங்க.
ஆமாங்க,
வாருங்கள், பார்க்கலாம் வாருங்கள்.
ஆ ஆகட்டும், போலாங்க.
மகளை சந்திக்கலாம்.
அவனில் படைத்த அத்தனை பொருட்களில் அந்த அழகாக இருக்கின்றான், அழகாக இருக்கின்றான்.
அவனில் படைத்த அத்தனை பொருளிலும் ஆண்டவன் இருக்கின்றான். அறிந்தவர் மனதில் அறிப்பழந்தாம் அழகாய் சிரிக்கின்றான், அழகாய் சிரிக்கின்றான்.
நாராயணம் நாராயணம். சத்தியலோகத்தையாலும் பிரம்மதேவனுக்கும் சரஸ்வதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து நாரதன் என்று பெயர் பெற்று எந்த விதமான குறைபாடு வாழ்ந்துட்டு வருகிறேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் சிரசானது ஆயிரம் சுக்குள் நூறாக போக வேண்டும் என்று என் தமையன் தக்கன் கொடுத்த சாகம் தாங்கியிருக்க இன்று தினம் கலகம் செய்ய வேண்டுமே, கலகம் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தாத்தாவை நாணத்தால் உணர்ந்து பார்க்க வேண்டும். அறிவோம்.
நமோ நாராயணாய நமகே. அறிவோம் நமோ நாராயணாய நமகே. அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஆஹா, பேஸ் பேஸ், கலகம் கிடைத்து விட்டது. இப்பொழுதே புறப்பட வேண்டும். மல்லிகாபுரி கோட்டையாலும் மாத்தாண்ட மன்னனிடத்தில் சென்றால் நிச்சயம் கலகத்துக்கு வழிபிறக்கும். பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம்
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே.
என்னங்க சொல்லு சுரேஷ்.
தாய் ரமேஷே, தாய் பூவரசா,
ஓய்
ஓய்,
என்னுடைய மகளை பற்றி பேசுவது
ஆமாங்க,
ஆமாங்க.
வீணை கானம் கேட்கிறது.
வீணா போன காலம் கேட்டுது.
ஏய்
வீணை கானம் வருபவன் நல்லவனா தீயவனா தெரிந்து பற்றி எனக்கு சொல்லுங்கள்.
நாராயணம்
ஆகட்டும் ஐயா, காவல ஜாக்கிரதை பாராவு சார்.
பராவுதா
நாராயணம் நாராயணம்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆராயணம் ஆராயணம்.
அடே அபஸ்து.
உமால பொண்ணு பூராயணம்.
நாராயணம்.
ம், பூராயணம்.
ஓ நாராயணம் நாராயணம்.
பெருமான் நாமம்.
யாருங்க?
பெருமான் நாமம்.
திருமணாமம்.
ஆமா.
ஐயா யார் தேத்தா பாடுறா?
யாரியா இவர் தெரியல அவரு.
யார் தேத்தா பாரு? எங்க பார்த்த மாதிரி இருக்குது?
ஏய், இவரு சேலத்து ஒட்டுண்டா அவரு.
யாரு?
டேய்
என்ன சேலத்து ஒட்டு இவரு.
சேலத்து
ஆமா, நல்லா கந்தத்துல தூர்வாரு இவரு.
கணத்துல மண்ணுவார் அவரு.
ஆ, அதானே.
சீமாடா உட்காந்து வந்துட்டுக்கிறாரு. யாரா அவன்? டேய் அவராது ஆள் தெரியலடா உனக்கு.
யா என்ன
இந்த ஆள் தெரு தெருவா பூ விற்கிற ஆள்ரா.
எப்படியா
டேய், என்ன பார்த்தா பூ வைக்கிற மாதிரி இருக்கா?
அருகுதா இல்லையா உனக்கு?
ஏன் என்ன
பூ தான் விற்கிறியா? அழகா ஒரு தட்டுல வச்சுட்டு விற்கிறாதே, கயித்துல கையில தலையில மாதிரி சுத்திக்கிட்டு இருப்ப. யோ பூ விற்கிறியா? மாறு கணக்கில் கொடுக்குறியா? முழங்கணக்கில் கொடுக்குறியா?
மாறுங்கணுங்கண்ணா என்ன, முழங்கணுங்கண்ணா என்ன,
அந்த காலத்துல மாறு கணக்கில் தான் கொடுத்துட்டாங்க. இப்ப காலம் மாற மாற முழங்கணக்கு ஆகி போச்சு.
எப்படி?
அந்த காலத்துல ஒரு மாறு பூ வாங்கி பண்ணா என் வீட்டை நாலு பொம்னாட்டிக்கு வச்சுக்கோங்க.
யார் யார் சொல்லு.
யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏய், ஏறி பக்கத்து கொழுப்பு உனக்கு அறிவு கெட்டவனே.
ஏறி பக்கத்து கொய்ப்பு
என்னங்க?
நானும் ஒண்ணுதான்டா.
ஏய் நாலு ஒண்ணு தான்டா. அவரு இல்லடா, அவரு வேற ஆள்ரா.
இல்லடா, இவரு ஜிலேபிடா.
ஏய் வேற ஆள்ரா.
நாராயணம்
ஆளை பார்த்தா தெரியல?
யாரு?
நெத்தியில பட்டை, கழுத்துல பட்டை, கையில கட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த ஆளு கல்யாணம் ஆகாத பொட்டை. லைன்ல வந்துச்சு சாமியா, லைன்ல வந்துச்சுங்க. யாருங்க யாருங்க?
உண்மைதான்டா. முற்றம் துணர்ந்தவர்.
ஓ நீ முட்டை தூண்டுறவரா? நாங்க முட்டை போடுற கோழியே தூண்டுறவங்க.
டேய், முற்றம் துணர்ந்தவர் என்றால் என்னன்னு தெரியலையா?
என்ன என்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசையும் வெறுத்தவன் நான்.
மூன்று ஆசை வெறுத்தவர்.
ஆமா
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெறுத்தவர்.
ஆமா.
எங்கனா போய் தூங்கு மண் சாவுடா.
ஏண்டா?
அவன் அவன் என்ன பேஜார் பட்டு கிடக்குறான். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு ஆசை வெறுத்துட்டு ஏன் மனுஷன் உங்களாத்திக்கிற நீ? என்ன லுக்க என்னடா பாக்குறா?
டேய், உங்க அம்மாவா?
அடங்கம்மா லவுடிக்கு போல். ஏய் எங்க நாட்டுக்கு வந்து அப்படித்தானே பேசுவான்.
அண்ணா ஐயா யார் தெரியாம பேசுகிற?
யாரு இவரு?
அவங்க தந்தை யார் தெரியுமா?
யாரு?
அவர் தந்தை தான் படைக்கும் கர்த்தா.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு தான் வந்து உக்காந்துங்கிறாங்க.
டேய், அது
அவங்க அப்பா மட்டும் அவங்க அப்பா மட்டும் தான் படிக்கிறாரா?
அது இல்லடா, படிக்கும் கர்த்தா.
ஆ ஆ அப்படின்னா
இன்னாருக்கு இன்னாயில் என்று எழுதுவது என்னுடைய தந்தை தான்.
ஆனா இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிரை படைப்பதே அவர் தந்தை தான்.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படிக்கிட்டு அவங்க அப்பா தான்.
ஆமா
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான் படித்தார்.
இங்க உக்காந்துக்கிறவங்களா? இந்த வீடியோ எடுக்கிறவங்களா? அது மேல உக்காந்துக்கிறவங்க.
என்னுடைய தந்தை தான் படித்தார்.
ஒப்பம் ஒரே ஆளா?
ஏன் அப்போ ஒரே ஆள் தான்டா.
இவ்வளவு பேருமா?
ஆமாண்டா.
வேலைக்காரனுக்கு போறது வேலைக்காரி அவங்க அப்பா.
டேய்,
சரி விடு, அதுக்கு நான் அவனை படிச்சது என்ன படிச்சது?
என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை.
ஓத்தா செவுள் நாய்த்து முடாடே. ஆட்டா உங்க அம்மா சப்ப.
டேய், மரியாதை.
டேய்
டேய்,
ஏய் யாராட்டா அவனை சனாரி விடுவேன், சோனாரி விடுவேன், சனாரி.
என்னடா மேல கை வைக்கிற? என்னடா கத்துற அவதாரம் தொட மாட்டேன். என்னடா?
ஏய் நாட்டு மக்கள் படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், அவனை படிச்சது உங்க அப்பான்னு ஒத்துக்கினேன், என்ன படிச்சது உங்க அப்பனா?
ஏய், ஆ ஆ,
எங்க அப்பா நான் முன்னாடி விளாசுல வெங்காயம் படா வெட்டிருந்தான்.
அது உங்க கோத்தால போய் கேளுற.
எங்க அம்மா போய் கேக்குவா.
ஆமா,
வர்றா.
ஆனா தவறா நினைக்காத, இன்னார்க்கு இன்னார் ஆய் என்று படைப்பது அவர் தந்தை.
ஆ ஓ, இன்னவனுக்கு நாயிலு தலையேத்தி எழுதிருது. பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க உங்க அப்பந்து.
என்னுடைய தந்தை அப்படிதான் வச்சுக்கீங்க.
அவங்க அம்மா பேரு?
சரஸ்வதி.
அவங்க அம்மா சொர செடி ஏண்டா
இல்லடா பூசணிக்காய் செடி
என்ன சொல்றா?
சாமி? ஒரு அஞ்சாறு பிஞ்சு விட்டுருமா உங்க அம்மா செடியில?
ஆறு ஏழு பிஞ்சு விட்டுக்குது, இடிச்சு போடுவோம் அப்படியே.
ஐயோ வெம்பி போடுமே வெயில் நாள். என்ன
சரஸ்வதி நாவில் குடியிருப்பவள், நாவில் குடியிருப்பவள், கல்விக்கரசி.
ஏங்க உங்க அம்மா நாக்கள உட்காந்துக்கிறாங்க? புள்ளையாடா நீ?
ஏண்டா
பெத்த தாய்க்கு ஒரு மூணு செட்டி இடம் வாங்கி ஊடு கட்டி விடக்கூடாது. நாக்கில் உட்கார வச்சுக்கிறிய, தண்ணி கிண்ணி குடிக்கும் போது உள்ள போட்டா என்ன பண்ணுவ?
நாராயணா?
எந்த வழிடா உங்க அம்மா வெளியே வருவாங்க?
டேய் அப்படி கிடையாது.
ஆ ஆ
என் தாய் நாவில் குடியிருப்பதால் தான் நீ இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிற.
ஆ அம்மா கலைவாணி, உங்க அம்மா எங்க நாக்கில் உட்காந்துங்கிறதுனால தான் நம்ம இப்படி எல்லாம் பேசுறோம்.
கலைவாணி என்னுடைய தாய்.
ஆ உங்க அம்மா, உங்க அம்மா, ஏய் உங்க அம்மா, அதான் உங்க அம்மா.
டேய் யாருங்கம்மான்ற?
ஆடா உங்க அம்மா என்ன சாமியா?
என் தந்தை பெயர் பிரம்மதேவன்.
அவங்க அப்பா பிரமண பிடிக்கிறவராண்டா.
என் தாய் பெயர் என் தாய் பெயர் சரஸ்வதி.
பொங்கலுக்கு வர சொல்லு.
ஆ உன் பேருங்க
என்னுடைய நாமதேயம் என்ன தெரியுமா?
என்ன? என்ன?
திருலோக சஞ்சாரி என்று உரைப்பார்கள்.
ஓ, திருட்டு பையன் கம்யூனிட்டியா?
ஏய்
டேய் திருலோக சஞ்சாரி.
திருலோக சஞ்சாரி, மூவுலகத்தை சுற்றி வரக்கூடியவர் நாரத மகாமுனிவர்.
ஆமாம், கண்ணிமிக்கும் நேரத்தில் மூன்று உலகத்தையும் சுத்தி வலம் வருவேன்.
எப்படி சாமி இலவச பஸ்ஸா? ஆ ஆ ஆ நூலாத்துக்கு கீ கேவிய படுறா பாய்.
டேய் அப்படி கிடையாது, நூல் மார்க்கமாக வருவேன். டேய் என்னடா உன்னா கூட எனக்கு போராட்டமா போச்சு.
உன்னா கொடுத்தா எனக்கு போராட்டமாக்குது. பஸ் எவ்வளவு விட்டுக்கிறாங்க, அதெல்லாம் விட்டு நூல் வழியா போறியா? அறுத்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகுது?
இதெல்லாம் தேவ ரகசியம், உனக்கு தெரியாது.
ஓ, தேவ ரகசியம். சரி, ஏன் வந்த, எதுக்கு வந்த, என்னத்துக்கு வந்த, எப்போ வந்த?
மயிர போடுங்க
நாரதர் கலகப்பிரியன்.
நாரதர், நாரதா கலகப்பிரியா.
ஆமாம், என்னுடைய பெயர்.
ஏன் வந்த சாமியா?
மல்லிகாபுரி கோட்டை இதுதானே.
இதா சாமி.
மாத்தாண்ட மன்னனை நான் சந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாம், போய் சொல்லிட்டு வாப்போ.
நீங்க வந்துகிட்டா சொல்லிட்டு வர்ற ஐயா. அனுமதி இல்லாத யாரும் உள்ள போக கூடாதுங்க.
ஓ அப்படியா?
அதனால முன்பதாக சென்று நான் தெரிவித்து வருகிறேன்.
ஆ ஆ நாரதர்.
அதுவரை இங்கே இருங்க. உங்க பேர் என்ன சொன்ன? நாதாரு.
ஏய் நாரதர்.
சாமி. அவனுக்கு பேர் வாயில் நொய்யாது.
ஆஹா,
ஆ டேய் இது அவங்க கையில கொடுக்கறதா?
இந்த சாமான குத்தானுப்பு கூடு.
இது இது யோக தண்டுடா.
என்ன அடையாளமா கொடு சாமி. ஓ, லோகம் தண்டா?
லோக தண்டு இல்ல, யோக தண்டு.
லோகம் தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்? ஓ, யோக தண்டா.
ஆமா சரி, இந்தா இதை கொண்டு போய் அங்க கொடு,
சரி, யோக தண்டோ கீழ் தண்டோ கொடு. இதை காமிச்சா தெரிஞ்சு வரா.
தெரிஞ்சுக்குவாரு.
இது பேரு யோக தண்டு.
யோக தண்டு.
ஏய், யாரை ஏமாத்திக்கிறா?
ஏன் என்னடா?
இது பார்பு ஷாப்ல பின்னாடி முட்டு கொடுக்குற கட்டு தானே
டேய் அறிவு கட்டவனே, யோக தண்டுடா அது.
யோக தண்டா?
அதை கொண்டு போய் காட்டு, யாருன்னு அவர் தெரிஞ்சுக்குவாரு.
நீ ஓரமாயிரு, நீ ஓரமாயிரு, அதான் ஓரமாயிரு.
ஏய் ஓரமா இரு, உன்னை நான் பின்னாடி கவனிச்சுக்கிறேன்.
போச்சு.
ஐயோ
ஏய், தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. கொயால என்ன இஷ்டம் வச்சுக்கிறாங்க.
ஓ லகுவாருண்ணா.
என்னது லகு இறங்குன்னு போடா. யாரா அவன்? எது வரல தேட வரான் பாரியா. பா, எதுல விட்ட?
அண்ணா தண்ணி ஊத்துனா அதுவே இறங்கும் போது என்ன கொயால என்ன இஷ்டு விட்டுக்கிறாங்க, அதில் நிறுத்தினா.
கதையை உன்னிப்பா கவனிக்கிற நீ. அதை கேட்கலப்பா, பாட்டு எதுல விட்ட?
ஓ பாட்டா அண்ணா ஆறுன்னா சோறே போச்சு.
ஆ ஆமா, சூடா இருந்தா சாப்பிட மாட்டாரு. சோறு இல்லப்பா. அடிக்க ஆறட போலே போச்சு, போலே போச்சு. நீ அப்படியா இருக்கு தெரியாது. அடிச்சு வித்தவளே போச்சு போ.
ஓ
ஐயோ ஐயோ, அட பாவியே,
ஏன்னா அண்ணா கீ போட்ட
ஐயா,
ஏடா கூட மணி எத்துல குத்திட்டு இருக்கிற ஒரே பூர்ண மூத்த நாத்தடிக்குதுப்பா.
அட பாவியே, அட பாவியே.
ஐயோ,
ஏய், என்ன குத்துறதுக்கு இடம் இல்லையா?
ஏனோ அங்க குத்துனாதான் பாட்டு வருமா?
ஐயா ஐயா,
அடி பூரண போலே போச்சு.
பூரண பொருளே போட்டே.
அடி பூரண.
ஏன் நல்லா தானே இந்த என்ன உனக்கு பிரச்சனை? டீ டீ இருந்து சாப்பிடு, இன்னொரு டீ சாப்பிட்றியா? நல்லா தானே இந்த கரமுறை தானே. இதுதான் எல்லாத்தையும் சொன்னா கேட்கணும். எல்லாத்தையும் போட்டு என்ன இப்போ நல்லா இருக்குது, இப்போ சூப்பராக இருக்குது.
நீ விட்டோன்னு ஒன்று நல்லா இருக்குது. நைட்டி சாப்பிட்டா நல்லா.
எனக்கு
பாட்டு பாடி இஷ்டம்னு போது தண்ணி ஊத்துன்னு பார்த்தா அங்க என்ன பேச்சியா?
கேட்டிருந்தா அதுனா சொல்லியிருந்தான்.
என்ன கேட்டு தரியா?
தொண்டை கரகரான்னு இருக்குதுன்னு.
ஆ, ஒரு ஆலோசனை தலைவர் இவரை கேட்டுங்க. நாங்க காமனாட்டி ஏம்பா எதில் விட்டோம்பா?
போடா.
அடா பாட்டு எதில் விட்டோம்பா?
ஓ பாட்டா அண்ணா ஊர்ண்ண
ஆ ஓ பூர்ண கொய்கிட்டில வைக்கிறாங்களே அந்த பூர்ண, அந்த பூர்ண இல்லப்பா.
அதில் தானே விட்ட.
அடி பூரண போலே போச்சு, அடி பூரண போலே போச்சு. நீ புருஷனுக்கு தெரியாதே புலி விட்டவளே போச்சு போச்சு. அலாட்டு ஆறுமுகம் இந்த பலகாரமாகிய
ஏய், இந்த பிரகாரமாகிய இந்த பிரகாரமாகிய ஏய்,
இந்த பலகாரமாகி இந்த பிரகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரமகண்ட தேவராம், அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
நாரத புள்ள பிரம்மதேவ எந்த யுகத்திலே பிறந்திருக்கிறாரே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்னடா அது லைன்ல வந்துச்சுங்க.
அறிவுகட்ட பாழை. டேய், என்ன பிரம்மனுடைய சுத நாரத மகமுனிவர்.
அவரே அது அவரே தாங்க இந்த சாமான் வச்சுக்கிறாரு அவருங்க.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம், தோட்டத்துல வெளிக்கு இருக்கிறார்,
அவருடைய யோக தண்டை. ஆமா, அவர் எங்கே இருக்கிறார்? டேய், வெளிப்புறத்திலே.
குண்டு சோம்புல தண்ணி ஏற்றுமோ?
வெளிப்புறத்திலே.
அவருக்கு தக்க மரியாதையுடன் வரவேற்பு கொடுத்து அவை கடத்த வர வேண்டும்.
ஆ யோ மரியாதை வாயா,
ஏய் ஏய்.
இதான் மரியாதைடா.
மரியாதை வாயா.